சூரா மாயிதாவினுடைய 51வது வசனத்தில் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தத்தஹிதுல் யஹூத வன் நஸாரா அவுலியா. ஈமான் கொண்டவர்களே, யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் உங்களுக்கு வழிகாட்டிகளாக எடுக்காதீங்க. பஅதுஹும் அவுலியா பஅத், அவர்களுக்குள் முரண்பாடு இருந்தாலும் உங்களை எதிர்ப்பதில் ஒற்றுமைப்பட்டு விடுகிறார்கள். அவர்களை யார் வழிகாட்டியாக எடுக்கிறார்களோ அவர்கள் அவர்களை சார்ந்தவர்கள் தான். நிச்சயமாக அநியாயக்கார சமுதாயத்துக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டுவதில்லை என்கிறது 5வது அத்தியாயத்தினுடைய 51வது வசனம். நமக்கென்று ஒரு கலாச்சாரம் இருக்க எதுக்கு அவங்க கலாச்சாரம் நமக்கு? நம்முடைய மார்க்கத்தை நாம் சரியாக பின்பற்றினால் அதுக்கு சொர்க்கம். இன்றைக்கு காசாவில் குண்டு விழுகிறது, குழந்தைகளை சுக்குநூறாக அள்ளி கொண்டு போகிறார்கள். ஒவ்வொரு அந்த காசாவினுடைய பிள்ளைகளும் மக்களும் பெரியவர்களும் ஒரு துண்டு ரொட்டிக்கும் ஒரு ஈச்சம்பழத்துக்கும் அடுத்தவர் முகத்தை பார்க்கும் அந்த பரிதாபம். அவர்கள் போகக்கூடிய சொர்க்கம் நாங்களும் போக வேண்டுமா? எல்லா கூத்தும் நாங்க காட்டணுமா? என்ன நியாயம்? அவங்க போற சொர்க்கம் உனக்கு கேட்குது, ஆனா நீ இஸ்லாத்தை பின்பற்ற மாட்டேங்கிற.